இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கியா ஹோட்டலுக்கு வந்து தேவையான எல்லா பொருட்களையும் வந்து கொண்டு வந்து வச்சு ரெடி பண்ணுகிறார். இதனை அடுத்து வந்து செல்வி பாக்கியா கிட்ட வந்து முதல் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் வந்து பரவாயில்லை, ஹோட்டலை பார்க்க வடிவாக இருக்குன்னு சொல்கிறார். பிறகு வந்து அந்த ஹோட்டலுக்கு எழிலும் அமிதாவும் போய் நிற்கிறாங்க. அதை பார்த்த பாக்கியா எழில் என்ற ஹோட்டலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு எழில் போட்டோவில் வந்து பார்த்ததை விட நேரில் வந்து வடிவாக இருக்குன்னு சொல்கிறார். மேலும் கொஞ்சம் சின்னதாக இருக்க சமைக்க காணுமான்னு கேட்கிறார். அதை கேட்ட செல்வி இதைத்தான் வந்து நானும் சொன்னேன், ஆனால் அக்கா குணம் தெரியும் தானே அப்படின்னு சொல்லி அவள் ஒருக்கா முடிவெடுத்தா அதில் இருந்து மாற மாட்டான்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா வந்து என்னடி நீ இப்படி பேசுகிற, ஏதாவது ஒரு பக்கம் கதை என்னோட இருக்கும்போது வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கதைக்கிறா, இப்போ என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து பாக்கியா இந்த ஹோட்டலுக்கு பேரை வந்து மாற்ற போகிறேன்னு சொல்கிறார். பிறகு பார்த்தீங்கன்னா எழில் இனியாவை வந்து ஏர்போர்ட்டில் இருந்து ஏற்றுறதுக்காக வந்து கிளம்புறார். அதனை அடுத்து வந்து பாக்கியா தன்னோட ஹோட்டலுக்கு நாளைக்கு திறப்பு விழா செய்ய போவதாக சொல்கிறார். அதை கேட்ட ஈஸ்வரி ரொம்ப கோவப்படுகிறார். மேலும் கோபியை பார்த்தா தலை கால் புரியாமல் ஆடுறா பாத்தியான்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாக்கியா இனியாவை பார்ப்பதற்காக சுதாகர் விட்ட போய் நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.